நாங்கள் மங்கையர்கரசி மதுரையில் மேல்நிலைப்பள்ளி, மங்கையர்கரசி மேல்நிலைப்பள்ளி மதுரையிலிருந்து பழைய நண்பர்கள் 1998 12th முடித்த நண்பர்கள் எல்லாருமே, முன்னாள் மாணவர்கள், முன்னாள் ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்துகிறோம். இதில் வந்து ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்கிற மாதிரி அவங்களுக்கு நினைவு பொருளை கொடுத்துருக்கோம். நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்துக்கு எங்களால் இயன்றதை சின்ன சின்ன பீரோ இந்த மாதிரி பொருள்கள்லாம் கொடுத்து எங்களால் முடிஞ்சது செஞ்சு எல்லா நண்பர்களோட இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள், ஒரு பொன்னான நாள். எங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு தருணம் கிடைக்கவே கிடைக்காது. 27 ஆண்டுகள் கழிச்சு எல்லாத்தையும் பார்க்குறதுல எங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்குது. எங்க நண்பர்கள் எல்லாரும் இன்னைக்கு பார்க்கும்போது, அன்னைக்கு படிக்கும்போது மாணவர்களா பார்த்தோம், இன்னைக்கு மிகப்பெரிய அலுவலர்களா காவல்துறையில, நீதித்துறையில, ஏகப்பட்ட துறையில எல்லாருமே சாதிச்சு வந்திருக்கோம். வெளிநாடு, வெளியூர்கள் எல்லாத்துலயும் இருந்து இன்னைக்கு எங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
நினைவு பரிசு கொடுத்தது.
ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு எல்லாருக்குமே, கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே நினைவு பொருள்கள் எல்லாருக்குமே கொடுத்து, பரிசு பொருள்கள் கொடுத்து எல்லாம் சந்தோஷமா மதிய உணவு ஏற்பாடு பண்ணி எல்லாமே சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு திருவிழாவாகவே பார்க்குறோம் நாங்க. மதுரையில ஒரு சித்திர திருவிழான்னா எங்க மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு சித்திர திருவிழாவா நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஸோ உங்க பேர் சொல்லுங்க சார்.
மீனாட்சி சுந்தரம், மங்கையர்கரசில 12B 98 முடிச்சோம். அக்னி சிறகுகள், இந்த அக்னி சிறகுகள்ங்கிற ஒரு குரூப் மூலியமா தான் வாட்ஸ்அப் செயலியில எங்களுடைய நண்பர்கள் எல்லாத்தையுமே இணைச்சிருக்கோம். எல்லா நண்பர்களையுமே அதுலதான் சேர்த்து விட்டு அந்த அக்னி சிறகுகள் வாட்ஸ்அப் செயலி மூலமா தான் எங்க நண்பர்கள் எல்லாத்தையுமே பழையபடி இணைச்சு வெளிநாடு, வெளியூர் எல்லாத்தையுமே வர வச்சு எல்லாத்தையுமே மீட் பண்ணியிருக்கோம். மாப்பிள்ளை, நீங்க பேசுங்க.
நாங்கள் ஒரு 29 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து நண்பர்கள் அனைவரும் வந்து மங்கையர்கரசி மேல்நிலை பள்ளி அப்படின்றது அண்ணா தோப்புல இருக்குது மதுரையில். அங்கே நாங்கள் வந்து எல்லாம் படித்தோம். அக்னி சிறகுகள்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வருடமாக வந்து நாங்கள் ஒரு குரூப்ல வந்து எல்லாமே வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட நண்பர்களாக வந்து எல்லா விதத்தையும் ஒருங்கிணைக்கணுன்றக்காண்டி வந்து நாங்கள் இத்தனை வருடங்கள் வந்து எல்லா பேருடையும் சொல்லி எல்லாத்தையும் வர வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வெளிநாடு, வெளி மாநிலம், உள்நாடு அப்படின்ற மாதிரி உள்ளூர்ல இருக்கிறவங்கன்ற மாதிரி எல்லாத்தையும் இது ஒரு டீமை வந்து அரேஞ்ச் பண்ணி இந்த அளவுக்கு நண்பர்கள் சப்போர்ட்டோட வந்து எங்கள் ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுக்கணும். எங்களை நல்லபடியா வந்து இந்த ஸ்டேஜுக்கு நாங்கள் இருக்கிற காரணம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் தான். அவங்கள வந்து மகிழ்விக்கணும், அவங்கள பார்த்து நாங்களும் மகிழணுன்றக்காண்டி அனைத்து நண்பர்களும் ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரோக்ராம் நிகழ்ச்சியை வந்து முன்னாள் மாணவர்கள் அப்படின்றத போட்டு நாங்கள் ஆரம்பிச்சு இன்னைக்கு செஞ்சோம். ரொம்ப மன திருப்தியா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவ்வளவு நண்பர்களையும் இன்னைக்கு வந்து ஒரு 30 வருடங்கள் கழித்து எல்லா விதத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறது வந்து அவ்வளவு ஒரு மன மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி.
என் பேர் வந்து முத்துக்குமார் என்ற ராஜா, மதுரை.
ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். மதுரைக்கு அரசி மீனாட்சி, அதே போல் மதுரையில் உள்ள பள்ளிகளுக்கு நாங்கள் படித்த காலத்தில் ஒரு மணிமகுடமாக இருந்த மங்கையர்கரசி பள்ளியில் படித்ததற்கு நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் கழித்து பழைய நண்பர்களுடைய ஒரு அறிமுகம் கிடைத்து எல்லாரையும் ஒரே இடத்த ஒன்றா பார்க்கறது இது ஒரு நடக்க இயலா காரியம் தான். ஆனால் அதை நடத்தி கொடுத்த என்னுடைய அக்னிச்சிறகுகள் நண்பர்கள் குழுவிற்கு மிகுந்த நன்றி. பழைய ஆசிரியர்களையும் அவர்கள் சொல்லிக் கொடுத்த முறைகளையும் மறுபடியும் மலரும் நினைவுகள் மாதிரி கொண்டு வந்து அந்த காலகட்டத்தை அப்படியே கண்ணு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தின இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. இதை வந்து இப்படியே தொடர்ந்து நண்பர்கள் எப்பவும் வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நேரில் பார்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குனா இன்னும் நல்லா இருக்கும். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
வணக்கம். இது 2014ல இருந்து இந்த அக்னி சிறகுகள்ன்ற ஒரு அமைப்பை, அது குரூப்பை உருவாக்கி அதில் படித்த மாணவர்கள் அனைவரையுமே வந்து ஒன்றிணைத்து இந்த குரூப் ரன் ஆகிட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு 27 வருஷம் கழிச்சு ஒரு கெட் டுகெதர், அதாவது ரீயூனியன் வந்து பண்ணணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஆசை, அதை வந்து மிகச் சிறப்பாக நடத்தணுன்ற ஒரு ஆசை. அந்த ஆசையை இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. இதற்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்குமே மிக்க நன்றி. ஆசிரியர் பெருமக்களும் மிகுந்த சிரமமின்றி எங்களை வந்து வாழ்த்துனாங்க. மிக்க மிக்க நன்றி அவங்களுக்கும், மிக்க மிக்க நன்றி. அதாவது ஒரு கல்வின்றது வந்து ஒரு பெரிய இன்றியமையாதது. 10 தலைமுறைக்கு உண்டான ஒரு இது பவரை வந்து இந்த கல்வி தான் அவங்களை வந்து முன்னெடுத்தும். அதனால கல்வியை நல்லா பயிலுங்க. முயன்ற வரையும் நண்பர்கள் ஒன்று கூடி இதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம தொழில் சார்ந்தோ எல்லா சார்ந்து நம்ம போகணுன்றதை என்னோட சின்ன விண்ணப்பமாக வச்சுக்கிறேன். மிக்க நன்றி.
இந்த சந்திப்பு வந்து ஒரு 3 வருஷமாகவே நடந்துக்கிட்டே இருக்குது, செயல்பாட்டிலே இருக்குது. டக்குன்னு வந்து நடந்துடல. ஒரு 3 வருஷமாகவே செயல்பாட்டிலே இருக்குது. அதை உயிர் போட வச்சுக்கிட்டு இருந்த ஒரு அஞ்சாறு பேர் தான் இருந்தாங்க. நாங்கள்லாம் சும்மா ஒரு பார்வையாளராக இருந்தோம். ஆனால் ஒரு 5 பேர் வந்து இதுக்கு ரொம்ப முழு மூச்சாக ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் முக்கியமாக மீனாட்சி சுந்தரம், அடுத்து சித்திக்கு, அதுக்கப்புறம் இன்னும் நண்பர்கள், இவங்கெல்லாம் வந்து நம்மளை உயிர் போடையே வச்சுக்கிட்டே இருந்தாங்க, சுற்றி சுற்றி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு வாரமும் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை மீட் பண்ணோம். ஒன்னொன்னையுமே சின்ன சின்னதாக பிளான் பண்ணிக்கிட்டே வந்தோம். ஒன்னொன்றுமே இப்போ வந்து ஒரு முழுமை அடைஞ்சு இப்போ ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் வந்திருக்கு. எல்லாரோடும் வந்து இப்போ சந்திச்சு ஒரு ஒருத்தவங்களும் வந்து அனுபவங்களை பகிர்றதுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மீனாட்சி சுந்தரத்தும் அபுக்கும் இல்லைங்க என்னுடைய நன்றி.
அடுத்து அவன் அதிலே வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினம் மங்கையர்கரசி பள்ளியில் 27 ஆண்டுகளுக்கு முன்பாக பணியாற்றிய ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒன்றாக சங்கமித்து இன்னைக்கு நாங்கள் இந்த சந்திப்பு விழாவை நடத்துகிறோம். இந்த விழாவில் அன்றைய எங்களுடைய ஆசிரியர்களும் எங்களுடைய நண்பர்கள் எந்த பாகுபாடும் இல்லாமல் 12A 12B 10th முடிச்சுட்டு மற்ற பள்ளிகளில் போய் படித்தவங்க, பணியில் சேர்ந்தவங்கன்ட்டு எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி சந்தித்து ஒன்றா ஏற்பாடு பண்ணி இந்த விழாவை இன்னைக்கு சிறப்புற நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது இந்த விழாவோட இன்னையோட முடியாமல் ஒவ்வொரு வருஷம் இது மாதிரி ஒரு நாங்கள் எல்லாரும் இந்த சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல என்னோட நண்பர்கள்ட்ட நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு பள்ளிகளையும் இந்த மாதிரி சந்திப்பு விழா நடக்கும். பட் இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் அப்படி எல்லா இடத்துலையும் சொல்லி மற்ற நண்பர்கள் இப்போ 98ல் 96ல் 10th முடித்தவங்க, 98ல் 12th முடித்தவங்க, இந்த மாதிரி ஃபங்க்ஷனை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தி அடுத்த வருஷ விழாவில் அவங்க எல்லாத்தையும் கலந்துக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு வேண்டுகோளாக இந்த இடத்துல சொல்லிக்கிட விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் இன்னைக்கு வந்து எங்களுடைய பயாலஜி டீச்சர், மேத்ஸ் டீச்சரு, அப்புறம் கனகராஜ் சார் அப்படிங்கிறவர் சார், அக்கௌண்ட்ஸ் கிளாஸ் எடுத்தவர், அப்புறம் நம்ம சதாசிவம் சாரு, அது போக எங்களுக்கு தமிழ் ஆசிரியராக இருந்த கந்தம்மாள் மேடம், இவங்க எல்லாரும் இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க.
அக்கௌண்ட்ஸ் ஆசிரியர்.
சில ஆசிரியர்களால் வர முடியாமல் போயிடுச்சு. அவங்களும் இந்த விழாவில் இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்துக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் தான். அடுத்தடுத்த விழாவில் நாங்கள் எல்லாத்தையும் இதில் கலந்துக்கிட வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரே ஆசை. இந்த விழா தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருஷமும் நடத்தணும் அப்படிங்கிறத நாங்கள் எல்லாரும் விரும்புகிறோம்.
இது ஒரு ஆனந்தம்.
நன்றி.
ஓகே.
உங்க பேர் சொல்லிடுங்க சார்.
மாரிய
என் பேர் டாக்டர் மாரியப்பன்.
பிசியோ.
நான் ஃபிசியோதெரபிஸ்ட், இங்கே எல்லிஸ் நகரில் இருக்கிறேன்.
ஓகே.